புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரக்காரங்கள் பிறந்தவங்களுக்கு உரிய சித்தரை வணங்கிட்டு உங்களுக்கு என்ன காரியமோ, திருமணமா, வீடு கட்டணுமா, இல்லை நல்ல காலேஜ் இடம் கிடைக்கணுமா, இல்லை நல்ல வேலை கிடைக்கணுமா, அதற்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சித்தரை வணங்கிட்டு நீங்கள் தியானம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுடைய காரியம் தடங்கள் இல்லாமல் நடக்கும். அது எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னா, புனர்பூசத்துக்கு தன்வந்திரி பகவான், அதாவது புனர்பூசத்துக்கு தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கார். அங்கே தான் போய் வணங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலையே ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போனீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க தன்வந்திரியை வணங்கிட்டு அவங்க என்ன காரியம் செய்ய போனாலும் வெற்றி அடையும். அடுத்தது பூச நட்சத்திரக்காரங்க கமலமுனி சித்தர். அந்த கமலமுனி சித்தர் திருவாரூரில் இருக்கார். திருவாரூர் தான் போகணும்னு அவசியம் இல்லை. கமலமுனி சித்தர் படம் இருந்தால் வீட்டில் தினமும் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே வெற்றி பெறும். ஆனால் அவங்க எந்த காரியத்துக்கு போனாலும் அந்த கமலமுனி சித்தரை 10 நிமிடம் வழிபட்டு போனால் அவங்களுடைய காரியம் வெற்றி அடையும். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அகத்தியர் வழிபட்டுட்டு போகும்போது காரியம் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த மாதிரி ஒவ்வொரு நம்ம பிறந்த நட்சத்திரத்திலே சித்தரும் பிறந்திருக்காங்க. அதே சமயம் அவங்க இன்னமும் வாழ்ந்துட்டுருக்கிற உயிருள்ள நடமாடும் தெய்வமாக இருக்கிறாங்க. அதனால் அவங்கள 10 நிமிஷம் உள்ளன்போட நல்ல காரியத்துக்கு மட்டும், அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கெலாம் கிடையாது. நல்ல காரியம், உங்களுக்கு என்ன காரியம் நல்ல காரியம் கிடைக்கணுமோ அவங்க வயசுக்கு தகுந்தபடி அவரை வணங்கிட்டு நீங்கள் அந்த காரியத்தை தொடங்கும்போது கண்டிப்பாக வெற்றி அடையும். இது முழு நம்பிக்கையோடு செய்யணும், சொல்கிறதுக்காக செய்யக்கூடாது. முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பேசுகிற தெய்வமான சித்தர்கள் கூடவே இருந்து, உண்மையிலே அது கூடவே வர்ற மாதிரி நம்ம மனசில் நினச்சிட்டோம்னா கண்டிப்பாக கூடவே வந்து உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் திருமண தடையாக நீங்கும். வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டோமா கிடைக்கும். நல்ல காலேஜ் கிடைக்கலையா கிடைக்கும். வணங்கி பாருங்கள்.